அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் நம் மீது கடமையாக்கி இருக்கின்ற ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடும் நாமெல்லாம் இங்கே ஒன்று குழும்பி இருக்கின்றோம். இந்த ஜும்மாவுடைய நாளில் இந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த நபி தோழர்களுடைய தியாக வரலாற்றை ஒவ்வொன்றாக நாம் அறிந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலங்களில் அல்லாஹுடைய தூதரோடு ஏராளமான நபி தோழர்களும் நபி தோழியர்களும் இந்த மார்க்கத்திற்காக அல்லாஹ்விற்காக ஏராளமான தியாகங்களையும் கஷ்டங்களையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவருடைய தியாகங்களும் கஷ்டங்களும் கண்டிப்பாக எல்லாராலும் நினைவு கூற வேண்டிய, அவருடைய தியாகங்களை நம் வாழ்க்கையிலே சிந்தித்து பார்க்க வேண்டிய, நம்முடைய வாழ்க்கையினுடைய தரத்தையும் இபாதத்தினுடைய வணக்கத்தையும் அல்லாஹோடு நாம் அதிகமாக தொடர்பில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் இன்னும் இந்த மார்க்கத்திற்காக நாம் செய்கிற தியாக உணர்வுகளையும் ஒவ்வொரு நேரமும் நாம் கண்டிப்பாக சிந்தித்தும் உரசி பார்த்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்திலே வாழ்கிறோம். இந்த உலக வாழ்க்கை என்பது மிகவும் அற்பமான சொற்பமான ஒரு வாழ்க்கை. வமல் ஹயாத்த துன்யா இல்லா லயுப்பு வலகுன் வலதாருல் ஆஹிரத்து ஹைருல் லில்லதீன யத்தகூன் அஃபலா தாகிலூன். இந்த உலக வாழ்க்கை என்பது வீணானதாகவும் விளையாட்டானதாகவும் இருக்கிறது. யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு மறுமை வாழ்வு தான் சிறந்தது என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற வாழ்க்கையானது இறைவனை அஞ்சுகிற, இறைவனுக்கு பயப்படுகிற, இறைவன் இட்ட கட்டளையின்பால் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிப்போம் என்று சொன்னால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே ஒரு உயர்ந்த இடத்தை தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். யார் இந்த உலகத்திலே அந்த வாழ்க்கையை அலட்சியப்படுத்துகிறார்களோ, கவனமற்றவர்களாக வாழ்கிறார்களோ, தன்னுடைய மனோ இச்சையின்பால் வாழ்கிறார்களோ, அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை இந்த உலகத்திலும் நஷ்டமடைந்ததாக நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய நஷ்டத்திற்கும் கோபத்திற்கும் உள்ளாகி அல்லாஹ்வுடைய கோப பார்வையின் வெளிப்பாடாக நரகத்திலே தள்ளப்படுகிற பாவிகளாக நாம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட சிந்தனையின்பாலெல்லாம் நாம் போய்விடாமல் இறைவனை அஞ்சியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்வதின் பாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டியதன் பாலும் நம்முடைய வாழ்க்கையை சரியான முறையில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த உலகத்திலே அவர்களுக்கு கண் முன்பாக வாழ்ந்த நபித்தோழருடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையினுடைய பாடங்களையும் படிப்பினையும் கற்றுக்கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
இந்த தோழர்களுடைய தியாக வரலாறை பேசுவதெல்லாம் காரணம் என்ன? அவர்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவித்திருக்கிறார்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு பெரிய கஷ்டத்தையும் அனுபவிக்காமலேயே பெரும் கஷ்டத்தை அனுபவித்ததை போல, பெரும் தியாகத்தை இந்த உலகத்தில் செய்ததை போல நம்மை நாமே ஒரு கற்பனைக்குள்ளே உள்ளாக்கி இறைவனுடைய வணக்கத்திலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதிலும் அவனுடைய மார்க்கத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்வதிலும் ஒரு மிகப்பெரிய சோர்வு உணர்வு நம்ம உள்ளே இருக்கிறது. எவ்வளவு விஷயங்களை நீங்க சிந்திச்சு பாருங்க, எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட நபி தோழருடைய வரலாற்றிலே மிக முக்கியமான, வரலாற்றிலே மிகவும் சிறப்புக்குரியவர்களாக, மிகவும் அறியப்பட்டவராக, அவருடைய வாழ்க்கையிலே இத்தனை பெரிய செய்திகள் இருக்கிறதா என்று கேட்கிற அளவுக்கு அவ்வளவு செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார். அவர் யார், அவர் எப்படிப்பட்ட நபி தோழர் என்பதைத்தான் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அவர் யார் என்று சொன்னால் வரலாற்றிலே எல்லோராலும் அறியப்படுகிற ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு தான். இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை என்பது மிக நீண்டது. அவருடைய வாழ்க்கையுடைய தியாகங்களும் கஷ்டங்களை நீங்கள் சிந்தித்து பார்த்தால் கண்ணீர் வடிக்காத கண்களே இருக்காது என்று சொல்லுகிற அளவுக்கு அவ்வளவு இந்த மார்க்கத்திற்காக கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். அவ்வளவு இந்த மார்க்கத்துக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய சொல் என்பதற்காக, இறை தூதருடைய சொல் என்பதற்காக, இந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டால் மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்ற உணர்வுக்காக வேண்டி எவ்வளவு பெரிய தியாகத்தை இந்த நபித்தோழர் செய்திருக்கிறார் பாருங்கள். யார் இந்த நபித்தோழர்? ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் என்பவர் யாருடைய பிள்ளையாக இருக்கிறார் என்று சொன்னால் வரலாற்றிலே எல்லாராலும் அறியப்படுகிற சொல் யமான் என்று சொல்லுகிற யமான் ரலியல்லாஹு அவருடைய மகனார் தான் இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள். இவங்க ஆரம்பத்திலேயே இந்த யமான் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்ப காலத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக் கொடுக்கிற காலங்களில் எப்பொழுது அவங்க இந்த ஊர்ல இருந்து மக்காவிலிருந்து மதினாவுக்கு போறாங்க என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஹிஜ்ரத் செய்து மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு போவதற்கு முன்பாகவே இந்த யமான் ரலியல்லாஹு அவர்கள் மதினாவுக்கு சென்று அங்கே உள்ள ரபாப் என்று சொல்லுகிற ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணியை அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். ஹிஜ்ரத் பயணத்துக்கு முன்பாகவே இந்த யமான் ரலியல்லாஹு அவர்கள் மதினாவுக்கு போய் ரபாப் என்ற பெண்மணியை திருமணம் செய்து அவர்கள் வழியாக பிறந்த பிள்ளைதான் இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள். அப்ப இவங்க மூணு பேருமே நபி தோழராகவும் நபி தோழியாகவும் இருக்கிற ஒரு குடும்பமாகத்தான் இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், யமான் என்று எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு நபி தோழர். ஆனா இவருடைய உண்மையான இயற்பெயர் என்ன என்று சொன்னால் ஹுசைல் ரலியல்லாஹு அவர்கள். இந்த யமான் என்று சொல்லுகிற அவருடைய இயற்பெயர் என்னவென்றால் ஹுசைல் என்று சொல்லுகிறார்கள். இந்த யமான் என்ற பெயர் எப்படி வந்ததுன்னா, இவங்க மதீனாவுக்கு போய் ரபாப் என்ற பெண்மணியை திருமணம் செஞ்சாங்கல்ல, அந்த குலத்தாரிலிருந்து இவர்கள் திருமணம் செய்ததனால யமான் என்ற பெயரை இவர்களுக்கு தந்திருக்கிறாங்க. இவங்களுடைய பிள்ளை தான் ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள். இவங்களும் அவருடைய தகப்பனார் யமான் அவர்களும் ஒரு அவங்களுடைய வரலாறு ரொம்ப நீண்டது. அதுல முக்கியமான பாடங்களையும் தியாகங்களையும் மட்டுமே நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஒருக்க என்ன செய்யறாங்க, இவரும் இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களும் அவங்களுடைய தகப்பனாரும் மக்காவிலே ஒரு வேலைக்காக போயிருக்கிறாங்க. இவங்க மதீனாவில செட்டில் ஆனவங்க. அந்த வேலைக்கு போயிருக்கிற நேரத்துல வேலையை முடிச்சுட்டு மதீனாவுக்கு வரலான்னு திரும்பும் பொழுது ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்கிறது. அந்த நிகழ்வு நம் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு பாடம் இருக்கிறது. அவங்க மக்காவை முட்டிட்டு மதீனாவுக்கு வருகிற வழியில மக்கத்து குறைஷிகள் அவங்கள வழிமறிச்சு நிப்பாட்டுறாங்க. நீங்க மக்காவுக்கு போக கூடாது. ஏன் போக கூடாது? நீங்க மக்காவுக்கு போனா அங்கே உள்ள முகம்மதோட சேர்ந்து கொண்டு எங்களுக்கு எதிராக போருக்கு நீங்க வர இருக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் சில நேரம்ல சில நேரத்துல பத்ர் களத்தை சந்திக்க போக இருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இவங்க மக்காவுக்கு போயிருக்கிறாங்க. போயிட்டு மக்காவிலிருந்து திரும்பி மதீனாவுக்கு வரலாம் நினைக்கிற நேரத்துல மக்கத்து குறைஷிகள் நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டி கேட்கறாங்க, நீ மதீனாவுக்கு போக கூடாது. ஏன் போக கூடாது? அங்க அவங்களோட சேர்ந்து எங்ககிட்ட போருக்கு வருவீங்க, அதனால நீங்க போக கூடாது நிப்பாட்டுறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, மா யுரிதுஹு இல்லா இல்லல் மதீனா, நாங்க மதீனாவுக்கு போறது எதுக்கு போறோம் என்று சொன்னால், நாங்க மக்காவுல போய் மதீனாவுக்கு போய் நபிகள் நாயகத்தோட சேர்ந்து போர் செய்யறதுக்காக போல, எங்க இருப்பிடமே அங்கதான் இருக்குது, எங்க வீடே அங்கதான் இருக்குது, அதனாலதான் நாங்க அங்க போறோமே தவிர முகமதோட போர் செய்யறதுக்கு நாங்க போகல அப்படின்றாங்க. சொன்னா என்ன செய்வாங்க எல்லாரும் பொதுவா அப்படி சொல்லிட்டா விட்டுருவாங்க இல்லையா? ஆனா இவங்க விடல. நீங்க இங்கிருந்து போறதா இருந்தா அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து ஒரு சத்தியத்தை எங்களுக்கு நீங்க செஞ்சு கொடுக்கணும். என்ன சத்தியம்? நீங்க மதீனாவுக்கு போனா முகமதோட சேர்ந்து எங்களோட நீங்க போருக்கு வர மாட்டீங்க அப்படின்ற சத்தியத்தை செஞ்சு கொடுக்குன்றாங்க. இவங்க என்ன ஆகி போச்சு? நிர்பந்தம் ஆகி போச்சு. மதீனாவுக்கும் போய் ஆகணும், அதே நேரத்துல மக்காவாசியிலிருந்து தப்பிச்சும் ஆகணும். இரண்டு பேரும் மசோதா பண்றாங்க, தகப்பனும் பிள்ளையும் சேர்ந்து. சரி, நாங்க மக்காவுக்கு மதீனாவுக்கு போனோம்னு சொன்னா உங்களோட நாங்க போருக்கு வரமாட்டோம் அப்படி என்று அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து மக்கத்து குறைஷிகளுக்கு ஒரு ஒப்பந்தம் செய்கிறார்கள். நாங்கள் முகமதோட சேர்ந்து போருக்கு வரமாட்டோம். அடுத்த கொஞ்ச நாள்ல பத்ர் களத்தை சந்திக்க போற இருக்கிற ஒரு சூழ்நிலையில இது நடக்குது. சத்தியம் செய்து கொடுத்துட்டு வந்துட்டாங்க. போன உடனே என்ன செய்யறாங்க, மதீனாவுக்கு போன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போய் சந்திச்சு, இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி சந்திச்சோம், இது மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லி இருக்கணும்? அதெல்லாம் ஒரு சத்தியமாப்பா, அதெல்லாம் பெரிய ஒரு வாக்குறுதியா, பெரிய ஒரு மேட்ரா, அதெல்லாம் விடுங்க, மக்கத்து காப்பீட்டை செஞ்சாலும் பெருசா அவங்க காப்பாத்திக்க தேவையில்லை, நீங்க வேலையை பாருங்க, வாங்க பத்ர் களத்துக்கு போகலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடவே இல்லை.
பொதுவா நம்ம உணர்வு எப்படி இருக்கும்? போடா தேவையில்லாம எவங்கிட்டே போய் வாக்குறுதியை கொடுத்துட்டியா, எவங்கிட்டே பேசிட்டானா, அவன்லாம் முஸ்லீமா முஸ்லீம் இல்லாதவனா என்ற மாதிரியான ஒரு பார்வை நம்ம இடத்துல இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள், எவ்வளவு அற்புதமாக ஒரு ஆட்சி தலைவராக, ஒரு ஆன்மீக தலைவராக ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹ் முன்மாதிரியாக அனுப்பியிருக்கிற அந்த மனிதரிடத்திலிருந்து வந்த வார்த்தை இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் தேவையான ஒரு வார்த்தை. அவங்க சொல்றாங்க, எப்படிப்பட்ட வார்த்தை சொல்றாங்க பாருங்க. அவங்க சொல்லுகிற இந்த வார்த்தை நம் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைக்க வேண்டிய ஒரு செய்தி. அவங்க சொல்றாங்க, யுன்சரிஃபு, நீங்க இருவருமே நீங்கள் திரும்பி விடுங்கள். அப்படிப்பட்ட வாக்குறுதி நீங்க அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்தீங்கல்ல, உங்களோட பதில்களத்துக்கு வந்து சேர மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, யுன்சரிஃபு, இருவருமே நீங்கள் திரும்பிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபகால யுன்சரிஃபா, அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, நஃபீலஹும் பி அஹதியும், நீங்கள் அவரிடத்துல கொடுத்த வாக்குறுதியை நாம் காப்பாற்றுவோம், இருவரும் திரும்புங்கள். நீங்க காப்பாத்துங்கன்னு சொல்லல, நீங்கள் அவரிடத்திலே கொடுத்த வாக்குறுதியை நாம் காப்பாற்றுவோம், நீங்கள் இருவரும் திரும்பி வீட்டுக்கு போங்க. அப்ப நீங்க செய்த சத்தியம் என்பது நம்மால் காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு முக்கியமான வாக்குறுதி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உள்ளத்திலே ஆழமாக பதிவு வைக்கிறாங்க. நீங்க சத்தியம் செய்திருக்கலாம், அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. ஒரு பிள்ளை ஒரு அல்லாஹ்வுக்கு பயந்து ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்தான் என்று சொன்னால், தகப்பனாக இருக்கிற, தாயாக இருக்கிற, பிள்ளையாக இருக்கிற, குடும்பத்தாராக இருக்கிற, உறவினர்களாக இருக்கிற நாம் அதை காப்பாற்றுவதற்காக வேண்டி பாடுபட வேண்டும். ஒரு இயக்க தலைவராக, அமைப்பு தலைவராக, சங்க தலைவராக யாரும் நம்முடைய அமைப்பை சார்ந்திருப்போம் என்று சொன்னால், அவன் இறைவனை மையப்படுத்தி ஒரு விஷயத்தை நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னால் அவரால் நிறைவேற்றப்படுவதற்கு நாம் துணையாக நிற்க வேண்டும் என்பதை இதன் வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தராங்க. நீ சிந்திச்சு பாருங்க, நாம் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை சத்தியங்களை அவமானப்படுத்துகிறோம். அதையெல்லாம் ஒரு பெருசா நினைக்கிறதே கிடையாது. போப்பா, நான் கொடுக்கறேன்னு சொன்னேன், இப்ப என்ன கொடுக்கணுமா? நான் தரேன்னு சொன்னேன், இப்ப தரணுமா? அதெல்லாம் பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று அலட்சியப்படுத்துகிற குணம் நம்மள பெரும்பாலும் இருக்கும். பிள்ளைகள்ட்ட ஒரு வாக்குறுதி கொடுப்போம், மனைவிட்ட ஒரு வாக்குறுதி கொடுப்போம், சொந்தக்காரன்ட்ட ஒரு வாக்குறுதி கொடுப்போம், அப்புறம் பாத்துக்கிறோம், அப்புறம் கேட்டாங்கன்னா சொன்னேன் போற போக்குல சொன்னம்பா, அதையெல்லாம் இப்ப பெரிய மேட்டரா புடிச்சிட்டு பேசுறியா அப்படின்னு கேட்டு போயிடுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அற்புதமான செய்தியை பாருங்கள். நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நாம் காப்பாற்றுவோம், இருவரும் திரும்புங்கள். பதில்களத்துல கலந்து கொள்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்காத நிலையிலே உள்ளத்தால் கவலைப்பட்டு அல்லாஹ்வுடைய வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களும் அவருடைய தகப்பனார் யமான் ரலியல்லாஹு அவர்களும் இருவருமே போரிலே கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுறாங்க.
அடுத்து கொஞ்ச காலத்துல உடனேயே குறுகிய காலத்திலே இன்னும் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு போர்க்களத்தை சந்திக்க சூழ்நிலை ஏற்படுகிறது. முதலிலே நான் சொன்ன செய்தி முஸ்லிம்களே ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாவது செய்தியாக இருக்கிறது. அடுத்தது உஹது களத்திலே நடக்கிற மிக முக்கியமான நம் சமூகத்திற்கு தேவையான ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்ல வேண்டிய ஒரு தியாக வரலாறு. நம்முடைய உள்ளங்களை எப்படி வார்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அற்புதமான ஒரு செய்தியை பாருங்கள். முஸ்லிமிலே மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உஹது போர்க்களம் நம் எல்லோருக்கும் தெரிந்த மிக முக்கியமான ஒரு வரலாறு. முஸ்லிம்களுக்கு ஏராளமான இழப்பு, அதிகமான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டது. தோல்வியா வெற்றியா என்று இரு இரு தரப்பிலும் எதிரிகளுக்கு முஸ்லிம்களுக்கு இடையே பெரும் போராட்டம் நடந்து அதிகமான முஸ்லிம்கள் இழப்பை சந்தித்து வந்த மிக முக்கியமான வரலாற்று போர் உஹது போர்க்களம். உஹது மலைக்கு அடிவாரத்தில் நடைபெற்ற போர்க்களம் என்று எல்லாரும் பல நேரங்களிலே கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த போர்க்களத்துல ஒரு முக்கியமான நிகழ்வு இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களுடைய தொடர்புபடுத்திய ஒரு செய்தி நடக்குது. என்ன நிகழ்வு என்று சொன்னால், பத்ர் உஹது களத்திலே மிகப்பெரிய போராட்டம் நடக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, சில சஹாபாக்களை மலைக்குன்று மீது நிப்பாட்டி விட்டு என்னுடைய கட்டளை என்னிடத்திலிருந்து வருகிற வரைக்கும் நீங்கள் அந்த உஹது பலத்திலிருந்து யாரும் இறங்கி விடாதீர்கள். எப்படிப்பட்ட நிலை, கழுகைகள் உங்கள் தலையை கொத்தி திங்கிற நிலை ஏற்பட்டாலும் சரி நீங்கள் அதிலிருந்து இறங்கிவிடக் கூடாது என்ற அளவுக்கு அவ்வளவு கடும் கண்டனங்களை போட்டு கடுமையான கட்டளைகளை போட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நிப்பாட்டினார்களே, அப்படிப்பட்ட ஒரு போர்க்களம். அவங்க சில நேரங்கள் எப்படி நடந்துரும், அங்க மேல நின்னு எதிரிகளுடைய சூழ்ச்சியின் காரணமாக இறங்கி கீழே வந்துட்டாங்க. அவங்க அல்லாஹ்வின் சொல்லை வந்து மீறிட்டாங்க. பல பல்வேறு குழப்பங்களும் பிரச்சனை ஏற்பட்டது. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி பரவுகிறது. ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்க என்ற செய்தி வந்த உடனே சஹாபாக்களே ஒரு கலக்கம், அல்லாஹ்வின் தூதரே கொல்லப்பட்டு விட்டார்களா என்ற கவலையோடு அவர்கள் இருக்கிற ஒரு நிலை. அப்படிப்பட்ட நேரத்துல சைத்தானுடைய ஒரு சூழ்ச்சி மிக வேகமாக நடக்கிறது. சைத்தானை ஒரு சத்தம் கேட்கிறது. ஃபஸாஹ இப்லீஸ், இப்லீஸுடைய சத்தம் ஒன்று கேட்கிறது. அந்த சத்தத்திலே ஐ இபாத உஹராக்கும், அல்லாஹ்வின் அடியார்களே உங்களுடைய பின்புறத்திலே உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் என்று சைத்தான் புறத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய சத்தம் கேட்கிறது. அந்த சத்தத்தால் முஸ்லிம்களுமே முஸ்லிம்களை கொல்லுகிற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. எப்படி நடக்குதுன்னா, முஸ்லிம்கள் எல்லாம் சாரசாரையாக கூட்டமாக நிற்கிற அந்த சபையில முஸ்லிம்களுடைய பின்புறத்திலிருந்து சைத்தானிடத்திலிருந்து ஒரு சத்தம் வருது. உங்க பின்னாடி திரும்பி பாருங்க, எதிரிகள் உங்களை சூழ்ந்துட்டாங்க, உங்களை கொலை பண்ண போறாங்க, உங்களை அழிக்க போறாங்க அப்படின்ற ஒரு சத்தம் கேட்ட உடனே முஸ்லிம்கள் எல்லாருமே ரிவேஸ்ல திரும்புறாங்க.
ரிவர்ஸ்ல திரும்பினா எல்லாரும் ஆடை, எல்லாருமே கவசம் போட்டிருப்பாங்க, எல்லாரும் வந்து போர் ஆடையோட நிப்பாங்க. அப்படிப்பட்ட நிலையில முஸ்லிம்கள் முஸ்லிம் என்ற அடையாளம் தெரியாத ஒரு சூழ்நிலையில பல பேரை அடிக்கிற, கொலை செய்கிற ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களுடைய தகப்பனார் யமான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்கிற ஒரு நிகழ்வு அங்கே நடக்கிறது. யார் கொல்றா? முஸ்லிம்களாலவே முஸ்லிமே கொல்லப்படுகிற ஒரு நிலை. முஸ்லிம்கள் என்ற அடையாளம் தெரியாத யமான் ரலியல்லாஹு அவர்கள் அங்கே கொல்லப்படுகிறார்கள். தூரத்திலிருந்தே ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் பார்த்துவிட்டு அபி அபி என்று சத்தம் போடுறாங்க. அவங்க யாருக்குமே காதுல கேட்கல. அவர்கள் தன் கண் முன்பாகவே தன்னுடைய தகப்பனாரை முஸ்லிம்களே கொலை செய்து விட்டார்கள். இந்த காட்சியை பார்த்தால் நம் உள்ளத்தில் எவ்வளவு பெரிய கவலை ஏற்படும். எவனோ எதிரி கொன்று விட்டால் மனசு ஆறும். போர்க்களத்துக்கு போனோம், உயிர் போகும் என்பது யதார்த்தம், அல்லாவின் பாதையிலே கொல்லப்படுவது யதார்த்தம், அதுல ஒன்னும் செய்ய முடியாது. அல்லாவின் பாதையிலே கொல்லப்பட்டால் ஷஹீதாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் என்ற ஒரு மனநிலை இருக்கும், மாற்று கருத்தே இல்லை. இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என் தந்தை என் தந்தை அபி அபி என்று கத்துறாங்க. காதுல கேட்காம ஹுதைஃபா ரலியல்லாஹு கண் முன்னிடையே தன்னுடைய தகப்பனார் கொல்லப்படுகிறார். காட்சை பார்த்துவிட்டு சொல்கிறார்கள், கதல்தும் அபி, என் தந்தையை கொலை செய்து விட்டீர்களே என்று கவலையோடு சொல்லிவிட்டு சொன்னார்கள். அதற்கு பிறகு சொன்ன அற்புதமான ஒரு செய்திதான் நம் உள்ளத்திலே ஏந்த வேண்டிய, முஸ்லிம் சமூகத்தார்கள் ஒட்டுமொத்த உலகத்துக்குமே சொல்ல வேண்டிய ஒரு செய்தி. அறியாமல் செய்த பிழையை அவர்கள் எப்படி மன்னிக்கிறார்கள் தெரியுமா? யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. தன் கண் முன்னடி தகப்பனார் கொலை செய்யப்படுகிறார், அதை பார்த்துவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. தெரிந்தேன் செய்த தப்புகளை யாராவது மன்னிப்போமா? தெரியாத செய்த தப்பை மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, தெரியாம செஞ்சுட்டாப்பா, அறியாம செஞ்சுட்டா, விட்டுட்டு போடா அப்படின்றவோம். தெரிந்தே தன் அபி அபி தந்தை தந்தை என்று சொல்லுகிறோம். முஸ்லிமாலே முஸ்லிம் கொல்லப்படுகிறார். அதை பார்த்துவிட்டு உள்ளம் எவ்வளவு ஆதங்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு தப்பான வார்த்தையை, கோபப்பட்டு பேசுகிற வார்த்தை எல்லாமே பேசுவோமா இல்லையா? ஆனா எந்த வார்த்தையும் பேசாமலேயே அவங்க சொன்ன விஷயம் என்ன தெரியுங்களா? யக்ஃபிர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பானார். நம் வாழ்க்கையில எத்தனை பேருடைய பாவங்களை நாம் மன்னிக்கிறோம் என்று சிந்திச்சு பாருங்க. பெரும் பாவம், கொலை செய்யப்படுகிற ஒரு காட்சி, அதை பார்த்துவிட்டே மன்னிப்பு கேட்டார்கள் அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கணுமே. நாம் எத்தனை பேருடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டிருக்கிறோம் செஞ்சு பாருங்க.
நம்முடைய உறவுகள், நம்முடைய தெரிந்தவங்க, நம்ம அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எத்தனையோ பிழைகளை செய்வாங்க. அற்பத்திலும் அற்பமான பிழை செய்வாங்க, தெரியாத பிழை செய்வாங்க. அந்த பாவத்தை நாம் மன்னிக்க தயார் இல்லையே. போன் போட்டம் எடுக்கல, காசு கேட்டேன் கொடுக்கல, அவசரத்துக்கு உதவல, என்னாட்டு சலாம் சொல்லாம போயிட்டாங்க, என்கிட்ட பேசாம போயிட்டாங்க, சின்ன சின்ன எத்தனையோ தவறுகள் இருக்கும். அதற்காக வருட கணக்கில நாட்கணக்கில பேசாமல் இருப்பவர்கள் எத்தனை பேர்? சலாம் சொல்லாமல் இருப்பவர்கள் எத்தனை பேர்? உறவுகளை முறித்துக் கொண்டு வாழுகிறவர் எத்தனை பேர்? உறவை முறித்து வாழ்ந்தவர் சொர்க்கத்துடைய வாடை அணுக மாட்டார் என்ற இறை செய்தியும் அல்லாஹ்வின் தூதர் சொன்னதும் தெரிந்தும் கூட சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் மன்னிக்க மாட்டோம். இவ்வளவு பெரிய செய்தியை செய்திருக்கிறாங்க, மன்னிப்பை சாதாரணமா கொடுக்கிறாங்க என்று சொன்னால் நம் வாழ்க்கையிலே மன்னிப்பு என்பது எவ்வளவு பெரிய முக்கியம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபித்தோழரை எப்படி வார்த்தெடுத்திருந்தால் அப்படிப்பட்ட விசாலமான ஒரு குணம் அவர் உள்ளத்திலே வந்திருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கே யோசிக்கிற நம்ம ஒரு பெரிய தவறு செய்திருக்கிறார்கள். விசாலமான ஒரு பார்வையோடு, விசாலமான ஒரு உள்ளத்தோடு அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக என்று துவா செய்தார்கள். இந்த துவாவுக்காக அந்த செய்தியை அறிவிக்கிற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை அவருடைய வாழ்க்கையிலே செய்ததற்காக அவர்கள் மரணிக்கின்ற தருவாய் வரைக்கும், அவங்க மௌத்தா போற காலம் வரைக்கும் எங்களுக்கிடையே ஒரு ஹைருடையவராக, சிறந்த மனிதராக இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்தார்கள். எவ்வளவு பெரிய செய்தி. அவங்க மௌத்தா போறாங்க. எப்ப மௌத்தா போறாங்க தெரியுங்களா? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மரணிச்சு ஒரு நாற்பது நாள் கழிச்சு தான் இவங்க மௌத்தா போறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலம் அபூபக்கர் சித்திக்குடைய காலம் முடிந்து உமர் ரலியல்லாஹுடைய காலம் தள்ளி உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல மௌத்தா போறாங்க. உஸ்மான் அலி அவர்களும் மரணத்துக்கு பிறகு நாற்பது நாள் கழிச்சுதான் இவங்களே மௌத்தா வராங்க. அதன் காலம் வரைக்கும் எங்களோடு ஹைருடையவராக சிறந்த மனிதராக இவர் வாழ்ந்தார் என்றால் நம் வாழ்க்கையில சிந்திக்க வேண்டிய செய்தியா இல்லையா? யோசனை செஞ்சு பாருங்க. எவ்வளவு பெரிய பாவங்களை சர்வசாதாரணமாக இந்த நபித்தோழர் மன்னிச்சிருக்கிறார். தியாக உணர்வு உள்ளத்திலே அப்படிப்பட்ட ஒரு செய்தி. சஹாபாக்களுடைய வாழ்க்கை என்பது சாதாரண தியாகம் அல்ல, சாதாரண கஷ்டம் இல்ல. அவருடைய வாழ்க்கை பண்பட்டது என்பது சாதாரண முறையிலே பண்படவில்லை. அல்லாஹ்வின் தூதருடைய சொல்லுக்கு உயிரோட்டத்தோடு உயிர் கொடுத்த மனிதர்கள் தான் இந்த சஹாபாக்கள். எத்தனையோ அல்லாஹ்வின் தூதருடைய சொல் நம் காதுகளிலே கேட்கிறது, அதை உள்ளத்திலே ஏந்தி வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறோமா என்று சிந்திச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திதானே, நீங்கள் பிறருடைய பாவங்களை மன்னித்தால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். நீங்கள் பிறருடைய குறையை மன்னித்தால் அல்லாஹ் உங்களுடைய குறைகளை மன்னிப்பான்.
இந்த செய்தியெல்லாம் உங்க உள்ளத்துல ஆழமா பதிந்துடைய விளைவுதான இவ்வளவு பெரிய விஷயத்தை மன்னித்தார்கள். இன்னும் இந்த நபித்தோழர் செய்த ஏராளமான தியாக வரலாறு நீண்டு கொண்டே இருக்கிறது. இறைவன் நாடினால் அடுத்து வருகிற வாய்ப்புகளில் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை அறிந்து கொள்ளலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.